Thoughtitude, this is an initiative of SDS Charitable Trust. SDS Charitable Trust பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மாணவர்களுக்கான சிறப்பான பயிற்சிகளை கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். டு பி மோர் ப்ரிசைஸ், அவங்களுக்கு நிறையா எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். SDS Charitable Trust பொறுத்த வரைக்கும் we are more into education and education related activities for the needy students. அப்போ தான் எங்களுக்கு மைண்டில் வந்த இந்த நேம் தான் இந்த Thoughtitude. Thought அப்படிங்கிறது வந்து ஒரு சிந்தனை, ஒரு எண்ணங்கள். Attitude அப்படிங்கிறது அணுகுமுறை, the way you look into it and the action that follows your thought. So எல்லாருக்குமே வந்து ஒரு தாட் வரும், எல்லாருக்குமே ஒரு சிந்தனை வரும், எல்லாருக்குமே வந்து action follows that. But what happens is the success rate differs between every individual people. Take a positive attitude அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அதை சொல்கிறாங்க அப்படின்னா, பாசிட்டிவ் அப்ரோச் சொல்லி will give you a great success in your life. எந்த ஒரு தாட்னால தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக, அவங்களுடைய தாட்டை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேரியர் கொண்டு போகிறதுக்காக we took this thought and attitude and we brought it to this caption. தாட்டிடியூட்ங்கிற banner கீழே தான் நம்ம வந்து எல்லா ப்ரோக்ராம்ஸுமே இன்னுமே பண்ண போகிறோம். ஏன்னா வர Students வந்து they should fare well in their life. அவங்களுடைய தாட்ஸை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது தான் இந்த SDS Charitable Trustலேருந்து இந்த தாட்டிடியூட்டோடைய main concept. For past 3-4 months classes நிறையாவே நம்ம வந்து Students நடத்தியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 1580 Students பார்ட்டிசிபேட் பண்ணி பயன்பெற்றிருக்காங்க. இப்போ இந்த சம்மருக்கு மாணவர்கள், பெண்கள் அனைவருக்குமே பயன்பெறும் விதமாக நிறைய கோடைக்கால பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்துலேயுமே வந்து மாணவர்களாக நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்று நான் நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.